அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மைத்ரேய முகூர்த்தம் நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கொண்டதின் பெயரில் ஸ்க்ரீனில் கொடுங்க டைமு அப்படின்னு நிறைய சகோதரிகள் சகோதரர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குறேன். திரிபுஷ்கர யோகம் உங்களுக்காக அப்லோடு பண்ணியிருக்கிறேன். இந்த மாதம் 3 யோகங்கள் வருது. மூன்றுமே கடைகள் திறந்து இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு திரிபுஷ்கர யோகம் வருது. இப்போது மைத்ரேய முகூர்த்தம் இந்த மாதத்தில் 2 மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா கடன் அடைவதற்கு உண்டான ஒரு அற்புதமான முகூர்த்தம். மேலை நாட்டில் இருப்பவர்களும் நீங்கள் இந்த நேரத்தை அப்படியே உங்கள் நேரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நேரத்தில் நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்க கிட்ட போயிட்டு பணத்தை நாம் கையில் கொடுத்துட்டு அடைப்பது அப்படின்றது ரொம்ப சிறந்தது. ஆனால் பணம் கிடையாது எங்ககிட்ட, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த நேரத்தில் ஒரு கவரில் நீங்கள் பணத்தை போட்டு பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு சுவாமிக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் வேண்டிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். இப்போ மாதத்தில் 2-3 முகூர்த்தங்கள் வந்தால் எல்லாத்துக்கும் நாங்கள் செய்யணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்கும் நிச்சயமாக செய்யணும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா முதல் முகூர்த்தம் சங்கடஹர சதுர்த்தியோடு வந்திருக்கு. விநாயகரை வேண்டி நீங்கள் செய்யுங்க. ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி அனுஷம் நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் புதன்கிழமை சங்கடஹர சதுர்த்தியோடு வந்திருக்கு. அதாவது மாலையில் 8:50 இருந்து 11:09 வரை இரவு நேரத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 9:30 மணிக்கு நீங்கள் இந்த முகூர்த்தத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பலன் என்பது கிடைக்கும். இப்போது அடுத்த முகூர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை என்று வந்திருக்கு. ஏப்ரல் 27ஆம் தேதி அஸ்வினி நட்சத்திரம், மேஷ லக்னம், ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை. ரொம்பவே சக்தியான ஒரு அமாவாசை. அதனால் ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருப்பதுனால இது சக்தி. காலையில் 5:08 6:44 வரை இருக்குது காலை நேரத்தில். அதனால் கிட்டத்தட்ட ஒரு 6:15 அந்த மாதிரி நீங்கள் இந்த முகூர்த்தத்தை செய்யுங்க. எல்லாருடைய கடனும் அடைந்து விட்டது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஒரு கூட்டு பிரார்த்தனையாக நாம் இதை செய்வோம். நிச்சயமாக எல்லாருடைய கடனும் அடைந்து விட்டது, அடைந்து விட்டது, அடைந்து விட்டது. மேலை நாட்டில் இருப்பவர்கள் உங்களுடைய நேரத்திற்கு இந்த நேரத்தை அப்படியே நீங்கள் செய்யலாம். இந்த முகூர்த்தம் ரிஷிகள் ஏற்படுத்தியது, நமக்காக அவர்கள் ஏற்படுத்திய ஒரு முகூர்த்தம். இந்த நேரத்தில் நாம் கடன் வாங்கினவங்க கிட்ட நேரடியாக எடுத்து போய் கொடுப்பது தான் சிறந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பணம் இல்லைங்க, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா அப்போ நாம் கவரில் வைக்கலாம். ஆனால் அந்த கவரில் வச்ச பணத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அது வந்து அன்னதானம் செய்வதற்கோ அல்லது கோவிலில் உண்டியலில் வந்து போடுறாங்க. இது சரியானு கேட்டால், நாம் யாருக்காக வச்சோமோ அவங்கக்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு தருவது தான் சிறந்தது. ஆனால் இப்போது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இருப்பதினால நாங்கள் வந்து அந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த ஒரு பணத்தை நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். ஆனால் உங்களுடைய அக்கௌண்ட்டில் அதை போட்டு அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இதையும் சேர்த்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்றது தான் உங்களுக்கு மறுபடியும் கடன் ஏற்படாத இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசையில் வந்ததினால ரெண்டாவது முகூர்த்தம் பித்ருக்களை வேண்டி இந்த முகூர்த்தத்தை செய்யும்போது நிச்சயமாக அந்த கடன்கள் என்பது அடையும். அது மட்டும் இல்லாமல் முதல் முகூர்த்தம் சங்கடஹர சதுர்த்தியோடு வந்ததினால, அதாவது விநாயகருக்கு ஒரு 11 தேங்காய் மாலையாக போடுறேன் அப்படின்னு வேண்டி நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக இந்த கடன்கள் என்பது அடையும். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.